எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்த ஆயத்துக்கு மத்தியிலே ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்குர்ஆனுடைய மாண்புக்குரிய ஒரு வசனத்தை குறித்து பேசுகிறான். குர்ஆன் அனைத்தும் மாண்பானது. குர்ஆன் இந்த உலகத்தின் வழிகாட்டி என்கிறான். ஹுதல் லின்னாஸ் என்கிறான் அல்லாஹ். மனித சமூகத்தின் வழிகாட்டும் பாக்கியம் குர்ஆனுக்கு உண்டு என்கிறான். குர்ஆனில் இந்த ஆயத் அந்த ஆயத்தை விட சிறந்தது என்று சொல்வதற்கு இல்லை, எல்லாமே சிறந்தது. ஆனாலும் அல்லாஹ்வே சில ஆயத்துக்களுக்கு தனித்தன்மையை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சூறாக்களுக்கு தனித்தன்மையை வழங்குவதையும் நாம் பார்க்கிறோம். ஹதீஸுகள் அதை தெளிவுபடுத்தும். அல்லாஹ் இங்கே சொன்னான், வலகத் ஆத்தைனாக சபஅம் மினல் மசானி, நாயகமே தங்களுக்கு நாம் 7 ஆயத்துக்களை தந்திருக்கிறோம் என்கிறான். 7 ஆயத்துக்கள் நிறைந்த ஒரு சூரா சபஅன், 7 ஆயத்துக்களுக்கு சொந்தமான சூறாவை தங்கள் மீது நாம் அருளினோம். சபஅன் மினல் மசானி, அது 2 முறை இறங்கியது என்றும் பெருமக்கள். திருக்குர்ஆனில் ஒரு சூரா 2 தடவை இறங்கியது என்றால் அந்த சூரா 2 முறை அருளப்பட்ட சூரா. இன்னொரு பொருள் உண்டு, சபஅம் மினல் மசானி, மீண்டும் மீண்டும் ஓதப்படுகிற சூரா.
மீண்டும் மீண்டும் ஓதப்படுகிற சூரா. அந்த சூறாவை தங்களுக்கு நாம் வெகுமதியாக கொடுக்கிறோம். வல் குர்ஆனில் அதீம், அதுவே மகத்தான குர்ஆன் என்றான். குர்ஆனே அந்த சூரா என்கிறான் அல்லாஹ். அத்தனை பாக்கியம் நிறைந்த சூரா. அது என்ன சூரா என்றால் நாம் தினமும் ஓதுகின்ற அல்ஹம்து சூரா, சூரத்துல் ஃபாத்திஹா. அதுதான் மீண்டும் மீண்டும் ஓதப்படுகிற. தொழுகையில் எல்லா ரக்காத்திலும் ஓதணும். நான் 2 ரக்காத்து தொழுகிறேன், 2 ரக்காத்திலும் அதை ஓத வேண்டும். அல்ஹம்து சூராவை மீண்டும் மீண்டும் ஓதப்படும் சூரா. 2 முறை அருளப்பட்டது அந்த சூரா. மக்காவிலும் இறங்கப்பட்டது, இறங்கியது, மதீனாவிலும் இறங்கியது. அப்படியானால் அந்த சூறாவுக்கென்று ஒரு தனித்தன்மை உண்டு. அது மகத்தான குர்ஆன் என்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அபூ சயீதுல் குத்ரியை கூப்பிடுகிறார்கள். அபூ சயீதுல் குத்ரி தொழுகையிலே நிற்கிறார். நபி பெருமானார் அழைக்கிறார்கள். அவர் தொழுகையிலே நின்றதால் தொழுது முடிச்சுக்கிடுவோமே என்று தொழுகையை முடித்துவிட்டு நபி இடத்தில் வருகிறார். எம்பெருமான் கேட்டார்கள், நான் கூப்பிட்டேன், ஏன் வரவில்லை என்று கேட்டார். உடனே சரி செய்கிற ஒரு வாழ்க்கை. நபி கூப்பிட்டால் எல்லா வேலையையும் வைத்துவிட்டு வர வேண்டும். நான் கூப்பிட்டேன், ஏன் வரவில்லை, ஏன் பதில் தரவில்லை? அவங்க சொன்னாங்க, நான் தொழுது கொண்டிருந்தேன். வர வேண்டும், ஓடி வர வேண்டும், பதில் தர வேண்டும், உடனே தர வேண்டும். நான் தொழுகையில் நின்றேன். எம்பெருமான் அந்த பதிலை ஏற்கவில்லை. அவர்கள் தொழுகையில் தான் நின்றார்கள். நஃபிலான தொழுகை, அதில் மாற்றம் இல்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்வான், அல்லாஹ்வும் ரசூலும் உங்களை கூப்பிட்டால் விசுவாசிகளே பதில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னானா இல்லையா? நான் அல்லவா கூப்பிடுகிறேன், நீங்க தொழுகை விட்டுட்டு வந்திருக்கணும்னாங்க. நான் கூப்பிடுகிறேன், தொழுகை விட்டுட்டு வரணும். நபில் தொழுகை தானே. அல்லாஹ்வும் ரசூலும் கூப்பிட்டால் ஆமனஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும். ஏன்? உங்களுக்கு வாழ்வு கொடுப்பது தான் அல்லாஹ்வுடைய வேலை, ரசூலுடைய வேலை. உங்களை கூப்பிடுறாங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு, அழகிய வாழ்க்கையை வழங்குவதற்கு அல்லாஹ் கூப்பிடும்போது, ரசூல் கூப்பிடும்போது வந்திருக்க வேண்டியது தானே என்று சொன்னபோது, எனக்கு தெரியாது யாரை சொல்லலாம், தொழுகையில் நின்னதுனால நான் வரலன்னாங்க. நான் கூப்பிட்டா வந்துருன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு சொன்னாங்க, நான் உனக்கு ஒரு சூறாவை கற்றுத்தருவேன், அது குர்ஆனிலேயே மகத்தானது, மிகச்சிறப்பான சூறா என்று சொன்னாங்க. சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்குறாங்க, பள்ளிவாசலை விட்டு வெளியில் போகிற போது கற்றுக் கொடுக்குறேன்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனே செய்கிறது இல்லை, ஒரு எதிர்பார்ப்பு.
நான் உனக்கு ஒரு உயரிய சூறாவை கற்றுத் தருகிறேன். அந்த சூரா அஅலமு சூரா ஃபில் குர்ஆன், குர்ஆனிலே மிக மகத்தான சூரா என்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு, சொல்லுங்க, இல்லை வெளியில போகும்போது சொல்றேன். அப்போ கொஞ்ச நேரம் பிறகு உள்ள இருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வெளியில போகணும். வெளியில் போவதற்கு முன்பு சொல்வேன், போறதுக்குள்ள சொல்லிடுவேன். இப்போ இவங்க வெளியில போவாங்களா? போக மாட்டாங்க. யாரு? இந்த சஹாபி காத்திருக்கிறார்கள். அன்னலார் காலாண்டுகள் இருந்தாலும் அவர் காத்திருப்பார். அன்னலார் காலாண்டுகள் அங்கே இருந்தாலும் அவர் காத்திருப்பார். ஏன்? அவர் ஆதமு சூரா, மிக மகத்தான சூறாவை தங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன் என்று சொன்னபோது தாகம் உடையவர்கள் மாணவியின் அன்பு தோழர்கள். எம்பெருமான் போறதுக்குள்ள கற்றுத்தரேன்னு சொல்லிட்டாங்க. வெளியில போக போறாங்க. வெளியில கால் எடுத்து வச்சாங்க, போய் கையை தொட்டாங்க. யா ரசூலல்லாஹ், போறதுக்குள்ள கற்றுக் கொடுக்க நீங்களே. பெருமானார் வெளியில போறாங்க, போறதுக்குள்ள கற்றுக் கொடுக்கிற நீங்களே மகத்தான சூறாவை ஆம் என்று சொல்லி மீண்டும் அங்கே நின்று சொன்னார்கள், உங்களுக்கு நான் சொல்வேன் குர்ஆனில் மிக மிக மகத்தான சூரா அல்ஹம்து சூரா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு எந்த விஷயம் ரொம்ப லேசா இருக்குமோ அதனுடைய பெருமை விளங்காது. அல்ஹம்து சூறாவை எல்லாரும் ஓதிக்கிட்டே இருக்கிறதுனால அதன் பரக்கத்து புரியல, அது ரொம்ப பெரிய பரக்கத். அதனால தான் ஃபாத்திஹானா என்ன, ஃபாத்திஹானா என்ன, துவக்க வாயில் என்று அர்த்தம், துவங்குவது என்று அர்த்தம். எங்கே போய் உட்கார்ந்தாலும் ஃபாத்திஹா அப்படின்னா துவங்குறோம் அப்படின்னு உடனே எல்லாரும் அல்ஹம்து சூரா ஓதுவாங்க. ஃபாத்திஹா அப்படிங்கிறது ஏதோ ஒரு ஆளுக்கு ஓதுற கபருதுவான்னு அர்த்தம் இல்லை. அல்ஹம்து சூராவுக்கு ஒரு பெயர், ஃபாத்திஹா ஓதுங்கன்னு அர்த்தம், அல்ஹம்து சூரா ஓதுங்கன்னு அர்த்தம். எல்லாரும் ஓத ஆரம்பிப்பாங்க. நாங்கள் உட்கார்ந்து அல் ஃபாத்திஹான்னா எல்லாரும் அல்ஹம்து சூரா ஓத ஆரம்பிப்போம். அல்ஹம்துனுடைய அந்த ஆயாத்தின் பொருளும் அதன் துவக்கமும் துவக்க வாயில் என்ற பொருளும் உண்டு. இன்னொரு பக்கம் அது மருத்துவம் நிறைந்த சூரா. ராத்திரியில் திடீர்னு ஏதாவது பிள்ளைங்களுக்கு ஆகுது, டாக்டர்கிட்டலாம் போக முடியாது, திடீர்னு புள்ள ரொம்ப அழுகுது, திடீர்னு புள்ள ஒரு மாதிரியாக வருது, நமக்கு ஒரு மாதிரியாக உடம்பு எப்படியோ வருது, உடனே எழுந்திருச்சு அல்ஹம்து சூரா ஓதி கையில் ஊதி தண்ணியில் ஊதி குடிச்சிட்டோம்னா அந்த நேரத்தில் அது ஒரு பெரிய ஷிஃபாவை கொடுத்துரும். அல்ஹம்து சூராவுக்கு ஒரு பெயர் உண்டு, சூரத்து ஷாஃபியா, சுகம் அளிக்கும் சூரா, நோயை குணப்படுத்தும் சூரா. புகாரி ஷரீஃபில் ஒரு நிகழ்ச்சி வருது. நபியினுடைய தோழர்கள் வெளியூருக்கு போறாங்க. போன போது அங்கே அந்த ஊர் மக்களினுடைய தலைவருக்கு பாம்பு கடிச்சிட்டு, அவர் ஒரு மாதிரியா துடிச்சிட்டு இருக்கிறார். வாயிலிருந்து அப்படியே நுர தள்ளி இருக்குது. அவங்க ஓடி வந்தாங்க. வந்து உங்களை யாராவது மந்திரிச்சு பார்ப்பீங்களா, எங்க தலைவருக்கு பாம்பு கடிச்சிட்டுன்னா.
சரின்றாங்க. அந்த சபை தலைவர் நான் வர்றேன்டாங்க. அங்கே வந்து பார்த்தா அவர் பாம்பு கடியில் ஒரு மாதிரியாக துடிச்சிட்டு இருக்கிறார். அதான் ஊருக்கு தலைவர். ஓதி ஓதி பார்ப்போம், ஆனால் குணமாயிடும். அவர் சொல்கிறார், குணமாயிடும், அதுக்கு நீங்கள் என்ன தருவீங்க? நாங்கள் ஓதுனா என்ன தருவீங்க? இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஒரு ஆடு தர்றோம், ஆட்டு மந்தையை தர்றோம்டாங்க. ஓதி பார்ப்பதற்கு கூலி கேட்கிறார். ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே. என்ன தருவீர்கள்? தர்றேன் வாங்க. ஓதி பார்த்தாங்க, குணமாயிட்டு. குணமான ஒன்று அவங்க ஒரு 30 ஆடு கொடுத்துட்டாங்க. ஏன்? ஊர் தலைவர் பாம்பு கடிச்சு இப்பமா அப்பமா மூத்தாக கிடக்கிறவரை இவங்க ஹயாத்தாக்கி வச்சுட்டாங்களே. ஓதி ஊதி குணமாயிட்டார். 30 ஆடு இங்கே கலகலப்பா சாப்பிட்றாங்க. அதில் சில சாப்பாக்கள் சொன்னாங்க, இது ஹலாலா? ஓதி பார்த்து வாங்கி சாப்பிட்டா ஹலால் ஆகுமா? அதை எப்படி நாங்கள் சாப்பிட்றது? நேராக பெருமானாட்ட வந்தாங்க, வந்து விஷயத்தை சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்னப்பா ஓதி பார்த்தேன்னு கேட்டாங்க. அல்ஹம்து சூரா ஓதுனேன், அது ஷிஃபான்னு எனக்கு தெரியும். அப்படியா, குணமாயிட்டு, அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டாக தான் செய்த. இல்லை நாயகமே, அவர் அதுக்கு காசு கேட்டார், அவங்க 30 ஆடு கொடுத்தாங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க, அது ஹலாலா? எனக்கு கொஞ்சம் இருந்தால் கொடுங்களேன்னாங்க. இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா என்ன? அது ஹலால், அனுமதி. நாம் ஓதினோம், அவர் குணமாகிறார், அவருக்கு அன்பளிப்பு வாங்குவது தவறில்லை, தடையில்லை, அனுமதி என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நோக்கம் என்ன? அல்ஹம்து சூராவை ஓதி ஊதிய போது விஷமும் நீங்கியது. ஒரு மனிதர் உயிர் பெறுகிறார் என்றால் அது சுகம் அளிக்கும் சூரா. எனவே வியாதிகளை குணப்படுத்தும், வாழ்க்கையை நிம்மதியாக்கும், சந்தோஷங்களின் வாசலை திறக்கும். பிரச்சனையா? அல்ஹம்து சூராவை ஓதி முடித்தால் பிரச்சனைக்கு கூட தீர்வு கிடைக்கும். அப்படிப்பட்ட சூரா என்பதால் அஅலமு சூரா, குர்ஆனிலேயே மிக மிக மகத்தான சூரா என்று அல்லாஹ் அதை சொல்வான். இன்றைக்கு அந்த வசனம் ஓதப்பட்டது. உலகது ஆத்தைனாக சப்அம் மினல் மசானி வல் குர்ஆனில் அதீம். நாம் 7 ஆயத்துக்கள் மீண்டும் மீண்டும் ஓதப்படும் 7 ஆயத்துக்களை தங்களுக்கு நாம் அருளினோம். சூரா ஃபாத்திஹாவை அது மகத்தான குர்ஆன் என்று அல்லாஹ் சொன்னான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த சூராவின் அருமையை விளங்கவும் அந்த சூராவினுடைய மகத்துவத்தை மனதில் கொண்டு பிரச்சப்ப தேவையோ அப்பமெல்லாம் அதை ஓதி மேலே ஊதலாம், மற்றவர்களுக்கு ஊதலாம், அதை ஓதி தண்ணீரில் ஊதி குடிக்கலாம். அத்தனையும் சுகம் என்பதை மனதில் கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹ்ரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.